நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ட்ரம்ப் அவர்கள் எடுத்த ஒரு திடீர் முடிவுனால இப்ப India வந்து கடும் சிக்கல்ல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் இந்தியாவுக்கு வந்து ஆயுதங்கள் அனுப்புறாரு. இது மட்டும் இல்லாம ட்ரம்ப் அவர்கள் எடுக்கும் முடிவுக்கு India வந்து பகைக்கவும் முடியாம எதிர்க்கவும் முடியாம அவங்க கூட ஒத்துழைச்சு போக முடியாம இப்ப கடுமையான இடியாப்ப சிக்கல்ல இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்படி லேட்டஸ்டா ட்ரம்ப் அவர்கள் என்ன மாதிரியான முடிவை எடுத்திருக்கிறார் அப்படிங்கிற தகவலை தெரிஞ்சுக்கலாம். அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பாகிஸ்தானுடைய அஸ்திவாரத்தையே காலி பண்ணியிருக்காங்க. பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பிச்சிருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். இதனால கையை பிசைஞ்சிட்டு பாகிஸ்தான் நிக்குது. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். இதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா கையும் களவுமாக India கிட்ட சிக்கி இருக்கிறாரு கனடாவுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ. கனடாவிலிருந்து இப்போ அதிரடியான ஒரு அறிவிப்பு ஒன்று வந்திருக்கு. இதை கண்டு India வந்து இப்போ கொந்தளிச்சிருக்கு. அதாவது இந்த அறிவிப்பை கண்டு இல்ல, ஜஸ்டின் ட்ரூடோ இருக்காரு இல்லையா, அவர் மேல மிகப்பெரிய கோபத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல கடைசியாக பாத்தீங்கன்னா கிடைக்கிற கேப்ல எல்லாம் உள்ள நுழைவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போலதான் இப்ப China வந்து உள்ள நுழைய ஆரம்பிச்சிருக்கு. அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் இடையே மோதல் இருக்கும் நிலையில இந்த கேப்ல கனடா கூட வந்து இப்போ டீல் போட ரெடி ஆயிருக்கு. ஒரு மிகப்பெரிய டீலை வந்து எடுத்திருக்கு. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள், நீங்க தான் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்க, உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது அமெரிக்கா கூட India வந்து அதிக அளவுல ஆயுத ஒப்பந்தங்களை வந்து மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு கடுமையான நெருக்கடி ஒன்றை கொடுக்கறதுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வந்து திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படுது. குறிப்பாக போர் விமானங்களாக இருக்கட்டும், போர் வாகனங்களாக இருக்கட்டும், இதே போல ஏரோ இன்ஜின்கள் மற்றும் ஏவுகணைகள் வரைக்கும் பலவற்றை இந்தியாவிடம் விற்கிறதுக்கு ட்ரம்ப்புடைய நிர்வாகம் வந்து ஆலோசனை செஞ்சுட்டு வருவதாக சொல்லப்படுது. கிட்டத்தட்ட India வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு பில்லியனுக்கும் அதிகமாக அமெரிக்கா கிட்ட இருந்து India வந்து வர்த்தகம் செஞ்சுட்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் அமெரிக்கா கிட்ட இருந்து India வந்து கூடுதல் ஆயுதங்களை வாங்க வேண்டும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் நெருக்கடி தந்துட்டு வர்றாராம். சமீபத்துல தான் India வந்து அமெரிக்கா கூட பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒரு ஆயுதமேந்திய M Q nine B Predator அப்படிங்கிற ரிமோட் பைலட் விமானங்களுக்கான மெகா ஒப்பந்தத்தை, அதுவும் கொஞ்சம் நஞ்சம் இல்ல நண்பர்களே, மூணு புள்ளி மூணு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒப்பந்தத்தை வந்து மேற்கொண்டாங்க. இதோட மட்டும் நிக்கல India. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ட்ரோன் வாங்குவதற்காக கிட்டத்தட்ட ஐநூத்தி இருபது மில்லியன் ஒப்பந்தத்தையும் மேற்கொண்டாங்க. இந்த நிலையில தான் அமெரிக்காவிலிருந்து கூடுதல் ராணுவ பொருட்களை India வாங்கவிருப்பதாக சொல்லப்படுது. அதை நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம் இல்லையா, இந்தியாவால மெல்லவும் முடியல முழுங்கவும் முடியல அப்படின்னு. அதாவது ட்ரம்ப் அவர்கள் எடுக்கும் முடிவை எதிர்க்கவும் முடியல, அவங்க கூட ஒத்து போகவும் முடியல. இந்த நிலையில தான் அமெரிக்காவை கொஞ்சம் விட்டு பிடிக்கலாம் அப்படின்னு India வந்து இறங்கி வருவதாக சொல்லப்படுது. இது போக India சார்பாக பாத்தீங்க அப்படின்னா அமெரிக்கா கிட்ட இருந்து நம்ம நிறைய பொருட்களை வந்து இறக்குமதி செய்யறோம் இல்லையா, அதுல ஒரு சில உயர்தர பொருட்களுக்கான வரிகளை India வந்து குறைக்கலாம் அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாயிருக்கு. அதாவது எஃகு, விலை உயர்ந்த மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் எலக்ட்ரானிக் பொருட்கள் ஆகியவை மீதான இறக்குமதி வரி வந்து குறைக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த மாதிரியான நடவடிக்கை காரணமாக உள்நாட்டு தொழில்களில் பெரிய தாக்கம் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது வருகிற சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா நம்முடைய மத்திய நிதியமைச்சரான நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட்டை தாக்கல் செய்யும் போது உறுதிப்படுத்தப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்கா கிட்ட இருந்து இருபது பொருட்களை India இறக்குமதி செய்யறாங்க. அதுல நூறு சதவீதத்துக்கும் அதிகமான வரி வந்து விதிக்கப்பட்டிருக்கு. இதைத்தான் India வந்து குறைக்க இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அமெரிக்காவுக்கு வரி மூலமாக அழுத்தம் கொடுக்கும் நாடுகள் மேல கடுமையான வரி விதிப்பை மேற்கொள்ள போவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் தெரிவிச்சிருந்தாரு. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த எச்சரிக்கையை ட்ரம்ப் அவர்கள் குறிப்பிட்டுள்ள நாடுகள்ல இந்தியாவுடைய பெயரும் இடம்பெற்றிருக்கு. இதை நாம ஏற்கனவே கூட பார்த்திருந்தோம். இந்த நிலையில தான் ட்ரம்ப் அவர்களை நம்ம அவ்வளவு சீக்கிரம் வந்து பகைத்து கொள்ளக்கூடாது, அமெரிக்கா நமக்கு தேவை. மேலும் அமெரிக்கா கிட்ட இருந்து நம்ம நிறைய பொருட்களை இறக்குமதி செய்யறோம். இது மட்டும் இல்லாம அமெரிக்காவுடைய உதவி எப்போதுமே தேவைப்படும் அப்படிங்கறக்காக கொஞ்சம் விட்டு கொடுப்போம். இப்பதானே புதுசா வந்து அதிபராக இருக்கிறாரு, அதனால அவர் ஆட்டம் போடுவாரு. இவருடைய ஆட்டத்தை நாம நம்முடைய வழிக்கு கொண்டுட்டு வரணும் அப்படின்னா அவருடைய பாதையிலேயே நம்ம போய் அப்படியே நம்ம சைடு வந்து திருப்பணும் அப்படின்னு India வந்து பொறுமையை காத்துட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இப்போ ட்ரம்ப் அவர்கள் என்ன மாதிரியான பிளானை போட்டாலும் இல்லை மிரட்டல்கள் கொடுத்தாலும் India பெரிய அளவுல வந்து ரியாக்ட் பண்ணிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இன்னும் ட்ரம்ப் அவர்களுடைய பிடியில எப்படியெல்லாம் சிக்க போறோம் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இப்படி ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்தியாவுக்கு எதிராக மட்டுமல்ல, இப்போ பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு அஸ்திரத்தை கையில எடுத்திருக்கிறாரு. இதை கண்டு என்ன பண்றதுன்னு தெரியாம கையை பிசைஞ்சிட்டு நிக்குது பாகிஸ்தான். அதாவது பாகிஸ்தானுக்கு வழங்கப்பட்டு வந்த நிதியுதவியை நாங்க தற்காலிகமாக நிறுத்த போறோம் அப்படின்னு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து அதிரடி உத்தரவு ஒன்று போட்டிருக்கிறாரு. டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய இந்த உத்தரவுனால பாகிஸ்தான்ல பல முக்கிய திட்டங்கள் வந்து நிறுத்தப்படும் சூழல் வந்து இப்போ ஏற்பட்டிருக்கு. மேலும் பாகிஸ்தானுக்கு வந்து நிதி கொடுத்துட்டு வர்றாங்க இல்லையா, இப்படி கொடுக்கப்படும் உதவியை வந்து நாங்க மறுமதிப்பீடு செய்வோம், அப்படி செஞ்சு குறைப்போம், அல்லது நாங்க வந்து நிரந்தரமாக இந்த உதவியை வந்து நிறுத்துவோம் அப்படின்னு இப்ப சொல்லப்படுது. இதை கண்டுதான் இப்போ பாகிஸ்தானுடைய அஸ்திவாரமே சாம்ராஜ்யமே காலியாக போகுது அப்படின்னு சொல்றாங்க. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எப்ப பதவியேற்றாரோ அப்பையிலேருந்து தன்னுடைய அதிரடி நடவடிக்கைகளை எடுத்துட்டு வர்றார் அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் அமெரிக்காவுடைய நலன்களுக்கு மட்டும்தான் நான் வந்து முன்னுரிமை கொடுப்பேன் அப்படின்னு அவர் சொல்லி, அதே போல ஜோ பைடன் நிர்வாகம் மேற்கொண்ட பல்வேறு நடவடிக்கைகளை ட்ரம்ப் அவர்கள் வந்து கைவிட்டுட்டு வர்றாரு. அவர் அடுத்தடுத்து அதாவது நான் சொன்னதை செய்வேன் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் வந்து செஞ்சு காமிச்சிட்டு வர்றார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உலக சுகாதார நிறுவனத்திலிருந்து விலகுனது, பாரிஸ் பருவநிலை ஒப்பந்தத்திலிருந்து வெளியேறியது அப்படின்னு இந்த பட்டியல் வந்து நீண்டுகிட்டே போகும். அதே போல இனி வெளிநாடுகளுக்கான நிதியை வந்து அமெரிக்கா நிறுத்தப் போவதாக ட்ரம்ப் அவர்கள் சொல்லிட்டு வர்றாரு. நாள்தோறும் அதிரடி உத்தரவுகளை பிறப்பிச்சுட்டு வரும் ட்ரம்ப் தற்போதுதான் பாகிஸ்தானுக்கான நிதி உதவியை நிறுத்தப் போவதாக அறிவிச்சிருக்கிறாரு. தற்காலிகமாக நிதி உதவியை நிறுத்த இருப்பதாக ட்ரம்ப் அவர்கள் சொன்ன நிலையில தான் பாகிஸ்தான்ல அமெரிக்கா சார்பில் மேற்கொள்ளப்பட்டுட்டு வரும் சர்வதேச மேம்பாட்டு பணிகள் உடனடியாக நிறுத்தப்படும் சூழல் ஏற்பட்டிருக்கு. இதுல பாகிஸ்தான்ல கலாச்சார பாதுகாப்புக்கான தூதர்கள் நிதியும் அடங்கும். பாகிஸ்தான்ல இருக்கும் வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள், அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருக்கும் பொருட்கள், பூர்வீக மொழிகள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள கைவினைப் பொருட்கள் போன்ற பாரம்பரிய கலாச்சார சின்னங்கள் ஆகியவற்றை பாதுகாக்க ஏஎஃப்சிபி அப்படிங்கிற நிதியுதவி அளிக்கப்பட்டுட்டு வருது.
இவை உள்பட பல்வேறு திட்டங்களுக்கு வழங்கப்பட்டுட்டு வந்த நிதியுதவியை ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் மூலம் நிறுத்தி உத்தரவிட்டிருக்கிறாரு. இந்த நிதி உதவியை மறு ஆய்வு செய்ய ஏதுவாக தற்போது நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னும் ட்ரம்ப் அவர்களுடைய இந்த முடிவுனால எரிசக்தி துறையில ஐந்து திட்டங்களும் நிறுத்தப்படும் சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. பாகிஸ்தான்ல சுகாதாரம், வேளாண்மை வாழ்வாதாரம், உணவு பாதுகாப்பு, வெள்ளம், பருவநிலை, கல்வி, ஜனநாயகம், மனித உரிமைகள் மற்றும் நிர்வாக நிதி உள்ளிட்டவற்றையும் ட்ரம்ப் அவர்களுடைய உத்தரவுனால இப்ப தடைப்பட்டிருக்கு. தற்போது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தாலும் இந்த திட்டத்துக்கான நிதிகள் நிரந்தரமாக நிறுத்தப்படலாம் அல்லது கணிசமாக குறைக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் பாதிக்கப்பட்ட திட்டங்களுடைய மதிப்போ அமெரிக்கா தற்போது பாகிஸ்தானுக்கு எவ்வளவு நிதி வழங்கிட்டு வருது அப்படிங்கிற பற்றிய விவரங்களை வந்து யாரும் சொல்லல. இதுக்கு முன்னதாக கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நாட்டின் பெயரை குறிப்பிடாமல் பேசிய அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் டாமி ஃப்ரூட்ஸ் அவர்கள் அமெரிக்கா செலவிடும் நிதியுதவி மறு ஆய்வு செய்யப்படும் அப்படின்னும் செலவிடும் ஒவ்வொரு டாலரும் அளிக்கப்படும் நிதியும் மூன்று கேள்விகளுக்கு விடை கொடுக்கும் வகையில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதாவது அது வந்து அமெரிக்காவை பாதுகாக்குமா அல்லது அமெரிக்காவை வந்து இதன் மூலமாக, அதாவது அவங்க நிதி கொடுக்குறாங்கன்னா அது வந்து அமெரிக்காவை வந்து வலுவாக்குமா இல்ல அமெரிக்காவை வந்து மேலும் செழிப்பாக்குமா அப்படிங்கிற மூன்று கேள்விக்கு வந்து விடையளிப்பதாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தா மட்டும்தான் அந்த நாடுகளுக்கு நாம நிதியை கொடுக்கணும் அப்படின்னு அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் பாகிஸ்தானுடைய அடிமடியிலே கை வச்சிருக்காங்க. இனி பாகிஸ்தான் என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கனடாவில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கொல்லப்பட்ட காலிஸ்தான் பயங்கரவாதி ஹர்தீப் சிங் நிஜார் கொலையில இந்தியாவுக்கு தொடர்பு இருப்பதாக கனடாவுடைய பிரதமராக இருந்த ஜஸ்டின் ட்ரூடோ சில பகிர் குற்றச்சாட்டுகளை சொல்லியிருந்தாரு. இது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய இந்த நிலையில தான் நிஜார் கொலையில வெளிநாடுகளுடைய தொடர்பு இருப்பது போல தெரியவில்லை அப்படின்னு அந்த நாட்டுடைய ஆணையமே இப்போது ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த ஆணையத்துடைய அறிக்கை குறித்த தகவல்கள் இப்போது வெளியாகியிருக்கு. அதுல ஹர்தீப் சிங் நிஜார் கொலையில வெளிநாட்டு அரசுகளுக்கு தொடர்பு இருப்பது போல இருப்பதற்கான ஆதாரங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. Public enquiry into foreign interference in federal electoral process and democratic institution அப்படிங்கிற தலைப்புல நூத்தி இருபத்தி மூணு பக்கங்களை கொண்ட இந்த அறிக்கையில பல்வேறு தகவல்கள் இடம்பெற்றிருக்கு. அந்த அறிக்கையில ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா ஹர்தீப் சிங் நிஜார் கொல்லப்பட்டது குறித்து India தவறான தகவலை பரப்பியதாக சொல்லப்பட்டிருக்கு. அதே நேரம் அந்த கொலையில ஒரு வெளிநாட்டு சக்திக்கு உள்ள தொடர்பை கண்டுபிடிக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த ரிப்போர்ட்ல ஹர்தீப் சிங் நிஜார் கொலையில இந்தியாவுடைய தொடர்பு இருப்பதாக இது தொடர்பான உறுதியான ஆதாரங்கள் எதுவும் இல்லை. பிரதமர் அதாவது ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் சொன்னதை தொடர்ந்து சிலர் நாட்டுல திட்டமிட்டு தவறான தகவல்கள் வந்து பரப்புனாங்க. இது குறித்து விசாரிக்கப்பட வேண்டும் அப்படின்னு அந்த அறிக்கையில் வந்து சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து நாம கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா மோதல் வந்து நிலவிட்டு வருது. இந்த நிலையில தான் கனடாவுடன் உறவை நாங்கள் புதுப்பிக்க போறோம் அப்படின்னு China வந்து தெரிவிச்சிருக்கு. கனடாவுக்கும் China வுக்கும் இடையில அவ்வளவு நெருக்கம் இல்லை அப்படின்னு தான் நாம சொல்லணும். இப்போது கனடா அமெரிக்கா மோதலை பயன்படுத்தி கனடா கூட நெருக்கமாக மாற வேண்டும் அப்படின்னு China முடிவு செஞ்சுள்ளதாக சொல்லப்படுது. ஏற்கனவே கனடா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அமெரிக்கா கடுமையான வரி விதிப்புகளை மேற்கொண்டாங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் அமெரிக்காவுக்கு எரிபொருள் வழங்குறதை நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அமெரிக்காவுடைய எரிபொருளை நம்பி நாங்க இல்ல, கனடாவுடைய எரிபொருளை நம்பி தான் அமெரிக்கா இருக்கு அப்படின்னு மிரட்டியிருந்தாங்க. அப்படி இருக்க அமெரிக்கா எங்கள் மேல கூடுதல் வரியை விதிப்பது சரியாக இருக்காது, அப்படி விதிக்கும் பட்சத்துல கனடாவுடைய எரிபொருளை அவங்க வாங்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை பயன்படுத்தி தான் கனடா கூட நெருக்கமாகிறதுக்கு சீனா வந்து திட்டமிட்டிருக்கு. ஏற்கனவே உலக சுகாதார மையத்திலிருந்து அமெரிக்கா வெளியேறியதை குறிப்பிட்டு உலக சுகாதார மையத்துடன் நெருக்கமாக சீனா முயற்சி செஞ்சுட்டு வருது. இப்போது கனடா கூட நெருக்கமாக சீனா முயற்சிகளை எடுக்க தொடங்கியிருக்கு. கனடா மீது கூடுதல் வரிகளை விதித்தாலோ, கனடாவை அமெரிக்காவுடைய ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக மாற்றம் அழுத்தம் தந்தாலோ அமெரிக்கா கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு கனடா வந்து எச்சரிக்கை விடுத்திருக்கு. இந்த நிலையில தான் கனடா கூட நைஸ் பண்ணி அமெரிக்காவை வந்து எப்படியாவது காலி பண்ணணும் அப்படின்னு சீனா தன்னுடைய குள்ளநரி வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால பொறுத்து வந்து பார்ப்போம் நண்பர்களே என்ன நடக்குது அப்படின்னு. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்முடைய சேனலை பாருங்க அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.